அனுபூதி அனுபவம் அப்படின்னு பார்த்தோமானால் என்ன வித்தியாசம்னா, அனுபவம்னா இப்ப நீங்க கண்ணால ஒரு விஷயத்த பாக்குறீங்க, காதால கேட்கறீங்க, மூக்குனால நுகர்றீங்க, இது மாதிரி நமக்கு இந்த இந்திரியங்களால கிடைக்கக்கூடியது அனுபவம்.
ம். ம். ம்.
நான் அது பார்த்தேன்பா, நான் அது கேட்டேன்பா, ரொம்ப நல்லா இருந்ததுப்பா, நம்ம சொல்றோமா இல்லையா?
ஆமா. ம், ம், ம். ஆமா.
இது அனுபவம்.
ஓகே.
அனுபூதி அப்படின்னா என்ன வித்தியாசம்னா, அது அனுபவம்னு சொல்லலாம். ஆனா ஏன் சொல்ல முடியாதுன்னா, அனுபவம்னா இந்திரியங்கள் ஆக்டிவா இருக்கு, நம்ம பார்க்கிறோம், நான் பார்த்துட்டு இருக்கேன், நல்லா இருக்கு, நான் கேட்கறேன், கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா?
ம்.
அனுபூதி வரைச்ச எல்லாம் மறந்துடும். அனுபூதி வரைச்ச
எல்லாம் மறந்துடும்.
தன்னை மறந்த நிலை. நாம ஏற்கனவே ஆகம பூஜையில பார்த்துக்கோ, சந்திரார்க்க நாசனே பூஜான்னு சூரியனும் சந்திரனும் அழிக்கப்படுவதுதான் பூஜை என்பதை பார்த்திருக்கோம்.
ஓகே. ம்.
இங்க சூரியன் சந்திரனா இடா பிங்களா, இடா பிங்களா, சந்திரனும் சூரியனும் அழிக்கப்படுவதுன்னா அந்த சுஷும்னா மார்க்கத்திலேயே சென்று துவாதசாந்த பெருவெளியில் சேரும் பொழுது பிரபஞ்சத்துக்கூட எல்லாம் நீங்க கனெக்ட் ஆக முடியும்.
ம், ம், ம்.
இங்க ஒரே ஒரு பாஸ்வேர்ட் போடுறீங்க, போட்டா எல்லாம் நீங்க டவுன்லோட் பண்ண முடிகிறது. எப்படி பண்ண முடிகிறதுனா அது ஒரு டெக்னாலஜி. இங்க நீங்க டைப் பண்ணீங்கன்னா அங்க கனெக்ட் ஆறீங்க, அது பாத்துக்கோ.
ம், ம். புரியுது, புரியுது.
அது மாதிரி இது வந்து உடம்புல அந்தந்த இடத்துல அந்த சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணிட்டோமானால் பிரபஞ்சத்து கூட, அப்ப பிரபஞ்சம் முழுக்க நிறைய பேர் கேட்பாங்க, பூஜை செய்வதனால் என்ன பயன் என்ன அப்படின்னா, இது ஆத்ம அனுபூதி கிடைக்கிறது நமக்கு.
ம். ம்.
இரண்டாவது, இதன் மூலம் தாங்கள் சரியாக இருக்கும் பொழுது உலகத்திற்காக வேண்டக்கூடிய சாமர்த்தியம் தங்களுக்கு ஏற்படுகிறது.
புரியுது.
இது அனுபூதியில வரவாள் தான் தெரியுது, வெளியிலேருந்து வெறும் பார்க்கிறவாளுக்கு புரியாது. அப்ப இந்த அனுபூதி வந்து அவர் சொல்றாரு, முதல்ல என்னன்னா கணபதியை வேண்டார்.
ம்.
எப்பயுமே நம்ம பார்த்திருக்கோம், எந்த முதல்ல நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டியது கணபதி தான்.
ம். ம்.
கணபதி தான் மூலாதாரத்துல இருக்கார்.
ஓகே.
கணபதி இருக்காரா, யானை முகத்துல இருக்காரா அப்படின்னா கேள்வி கேட்டுட்டு நம்ம நேரத்தை வீணாக்க வேண்டாம். நம்ம முன்னோர்கள் அனுபவித்திருக்கிறார்கள், அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், நாம் இப்படி வழிபடுவோம்.
ம்.